Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பாலாடையில் இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் ஓவியத்தை வரைந்து பாராட்டு தெரிவித்த மானாமதுரை இளைஞர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையைச் சேர்ந்தவர் இளைஞர் கார்த்திக். ஓவியத்தின் மீது உள்ள பற்றின் காரணமாக தனது திறமையால் வித்தியாசமான பல ஓவியங்களை வரைந்து அவ்வப்போது வெளியிட்டு வருகிறார். இந்நிலையில் இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் இன்று பூமிக்கு திரும்பியதை முன்னிட்டு அவரது சாதனையை பாராட்டும் விதமாக பாலாடையில் சுனிதா வில்லியம்ஸின் ஓவியத்தை பச்சை நிற பேனாவால் வரைந்துள்ளார். இன்று உலகம் முழுவதும் சுனிதா வில்லியம்ஸை உலகத் தலைவர்கள் முதல் பலரும் பாராட்டி வரும் நிலையில் தனது திறமையால் எளிமையான முறையில் தனது பாராட்டு தெரிவித்த இளைஞர் கார்த்திக் அனைவரையும் கவர்ந்துள்ளார். தற்போது இளைஞர் கார்த்திக் வரைந்த சுனிதா வில்லியம்ஸின் பாலாடை ஓவியம் சமூக வலைத்தளத்தில் வைரலாகி வருகிறது.